Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பொன்னி சீரியலோட இன்னைக்கு ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, சக்தி, பொன்னி, அவங்களோட அப்பா மூணு பேர் வந்து பேசிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, சக்தியோட அப்பா எப்படி ஜெயந்தி பொன்னியை நல்லா பாடியிருப்பா அப்படின்னு சொன்னாங்களோ அதே மாதிரி நம்ம கம்பெனி ஆல்பத்திலையும் வந்து பாட சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னே உடனே சக்தி என்ன சொல்கிறாருன்னா, இதெல்லாம் நடக்கிற காரியமா, கொஞ்சம் நம்பலாம், இதெல்லாம் ஓவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு இருக்காரு. உடனே பார்த்தீங்கன்னா இவர் என்ன சொல்கிறாருன்னா, சக்தியோட அப்பா, இந்த உலகத்தில் நாம் முயற்சி செஞ்சு உண்மையாக நம்பி ஏதாவது ஹார்ட் ஒர்க் போட்டு பண்ணோம்னா அது கண்டிப்பாக நடக்கும், நம்ம உலகம் இந்த உலகம் நம்மளுக்கு அதுக்கு வழிவிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சக்தி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. பொன்னியோட திறமைக்கு கண்டிப்பாக அவங்க பாடி முன்னேறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ வந்து அவங்கள ஆர்வமூட்டி முயற்சி எடுக்கிறதுனால நீ உன்னுடைய துணை, அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய நம்பிக்கை கண்டிப்பாக உன்னுடைய நல்ல மனசுக்கு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் வந்து பாராட்டிகிட்டு இருக்காங்க. உடனே பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னா, இது நடக்குதோ இல்லையோ நீங்கள் சொல்கிறது ஆசீர்வாதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, அதனால் எனக்கு thanks அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் இது நடக்குமான்ட்டு. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்முடைய லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.